தேவனுடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. ஆமென் சொல்றீங்களா? அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் தம்முடைய கிருபையினாலே நம்மை நடத்துகிற தேவன். ஒரு மனிதனுக்கு தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைக்கிற போது அவனுடைய வாழ்விலே என்ன சம்பவிக்கிறது என்று இந்த வேத பகுதி நம்மோடு கூட பேசுகிறது. யாத்திராகமத்தின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்,
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது.
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது,
உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது தேவ கிருபையினாலே உண்டாகிற மகா மேன்மையான காரியங்கள். வேத வசனங்களிலே வாசிக்கிற போது அளவிட முடியாத ஆச்சரியமான மேன்மைகளை அங்கே இந்த வேத பகுதி நம்மோடு கூட பேசுகிறது. கர்த்தர் மகிமைப்படுவாராக. தேவ கிருபையை பெற்ற மனிதன் சொல்லுகிறபடி செய்கிற ஒரு தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, தேவ கிருபை நமக்கு கிடைக்கிற போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் சொன்னார், நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே எவ்வளோ பிரயாசப்படுகிறோம், எவ்வளோ முயற்சி செய்கிறோம், வெற்றி அடைகிறதற்காக என்னெல்லாம் உபாய தந்திரம் முடியுமோ அவைகள் எல்லாவற்றையும் செய்கிறோம். ஆனால் அவைகளின் முடிவிலே பல நேரங்களிலே நம்முடைய வெற்றி, நம்முடைய ஜெபங்களுக்கு கிடைக்கிற வெற்றியெல்லாம் எதன் அடிப்படையிலே இருக்கிறது? இங்கே என்னோடு கூட 2 சாமுவேலின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசியுங்கள். அப்பொழுது யோவாப் தரையிலே முகங்குப்புற விழுந்து
வணங்கி ராஜாவை வாழ்த்தி, ராஜா தமது அடியானுடைய வார்த்தையின்படி செய்ததினால்
ராஜாவை வாழ்த்தி, பாருங்க, ராஜா தம்முடைய அடியானின் வார்த்தையின்படி செய்ததினால்
என் ஆண்டவராகிய ராஜாவின் கண்களில் எனக்கு தயை கிடைத்தது.
என் ஆண்டவராகிய ராஜாவின் கண்களில் எனக்கு என்ன கிடைத்திருக்கிறதாம்? தயை கிடைத்திருக்கிறது என்று அவன் சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். யோவாபினுடைய காரியங்களை நீங்கள் அங்கே அந்த அதிகாரங்களிலே வாசிக்கிற போது யோவாப் என்ன செய்கிறான்? இன்னொரு புறத்தில் அவனுக்கு அப்சலோமினிடத்திலிருந்து தொடர்ந்து மிரட்டல் வருகிறது. தொடர்ந்து அவன் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். அப்சலோமுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறான், யோவாபுக்கு விரோதமான காரியங்கள்.
அப்சலோம் தொடர்ந்து இவனை நெருக்குகிற போது அதிலே இருந்து எப்படி வெளிவருவது என்று இவனுக்கு தெரியவில்லை. ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, ராஜா தான் உதவி செய்ய முடியும். அல்லேலூயா. தாவீதினிடத்திலே அந்த உதவியை பெற்றே ஆக வேண்டும். அதற்கான பிரயாசங்களை நாம் பார்க்கிற போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஒரு ஸ்திரீயை ராஜாவினிடத்திலே அனுப்புகிறான். பல்வேறு உபமானங்களை அங்கே பேச வைக்கிறான். போய் ஒவ்வொரு காரியமா நீங்க மேலே இருக்கிற வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். அவ போய் பேசுகிறார் ராஜா கிட்ட, என்னெல்லாம் பேச முடியுமோ அத்தனை காரியங்களையும் அவள் பேசுகிற போது ராஜா ஒரே ஒரு காரியத்தை தாவீது கேட்கிறான், இவை எல்லாவற்றிலும் யோவாப் உட்கையா இருக்கவில்லையா? தாவீது அங்கே கண்டுபிடிக்கிறான், இது யோவாபினுடைய வேலைதான், யோவாப் தான் இவைகளை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுகிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ஸ்திரீ பாருங்க, அங்கே சொல்லுகிற போது அது சொல்லுகிறார், ராஜாவுக்கு முன்பதாக அவள் வெட்கப்பட்ட நிலைமையிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா உண்மை வெளிப்பட்டு போகிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ பதில் செய்கிறதான நேரம் வருகிறது. இங்கே இவளுடைய முயற்சிகள் அல்ல, யோவாபினுடைய தந்திரங்கள் அல்ல. வேதம் சொல்லுகிறது, ராஜா என்ன செய்கிறதை பார்க்கிறோம், தயை பாராட்டுகிறான். ராஜாவினுடைய அன்பு, தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிற அந்த ராஜரீக அன்பு அங்கே வெளிப்படுகிற போது யோவாப் என்ன செய்கிறதை பார்க்கிறோம், முகம் குப்புற விழுந்து ராஜாவை வணங்கி சொல்லுகிறான், என்னுடைய அந்த வார்த்தையின்படி நீர் செய்ததினாலே. என்ன எதிர்பார்த்து ஜெபித்தானோ, என்ன எதிர்பார்த்து காரியங்களை நடப்பித்தானோ அவைகளின்படி அங்கே தாவீது சொல்லுகிறான், அப்சலோமை திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது அங்கே யோவாப் சொல்லுகிறான், என்னுடைய வார்த்தைகளின்படி, உம்முடைய அடியானுடைய வார்த்தைகளின்படி நீர் செய்ததினாலே உம்முடைய கண்களில் எனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று அறிந்திருக்கிறேன், தயை கிடைத்திருக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு. தேவனுடைய கண்களிலே ஒரு மனிதனுக்கு கிருபை கிடைக்கிற போது என்ன சம்பவிக்கிறது என் வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்னார், உன் வார்த்தையின்படி நான் செய்வேன். அல்லேலூயா. நம்முடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் செய்வார். ஆமென் சொல்லுங்க. இந்த மாதம் முழுவதும் உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும். அல்லேலூயா. உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும். உன்னுடைய எதிர்பார்ப்பை தேவன் நிறைவேற்றி தருவார். நீ விரும்புகிறதை அவர் உனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். சொன்னார், உன் வார்த்தையின்படி. தேவ சமூகத்திலே சொல்லுகிற போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் முழுவதும் அப்படி நாம் பார்க்க முடியும். யோசுவா அப்படித்தான் சொல்லுகிறான், சூரியனையும் சந்திரனையும் நடு வானத்திலே அப்படியே நிறுத்துகிறான். ஏன் சொன்னா, என்னுடைய வார்த்தையின்படி செய்கிற தேவன் எனக்கு உண்டு. அல்லேலூயா. அவருடைய கிருபை எனக்கு கிடைத்திருக்கிறது. எலியா அப்படித்தான் சொல்லுகிறான், என் வார்த்தையின்படியே அன்றி இவைகளில் இந்த பூமியில் என்ன செய்யாது, பனியும் மழையும் பெய்யாது இருக்கும் என்று சொன்னா என் வார்த்தையின்படி செய்கிற தேவன். இங்கே மோசே கிட்ட ஆண்டவர் சொல்லும்போது சொல்றார், மோசே, என் கண்களில் உனக்கு என்ன செய்திருக்கிறது, கிருபை கிடைத்திருக்கிறது. ஆகையினால நீ சொல்லு, நான் அப்படியே செய்வேன். அல்லேலூயா. பாருங்க.